ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. பெண்கள் எப்படி ஞானிகளை பூஜை செய்ய வேண்டும் என்பதை பற்றி thuraiyur ongarakudil ஆசான் மகான் arumuga aranga maha தேசிக சுவாமிகள் நமக்கு அருளிய உபதேசத்தை பார்க்கலாம் வாங்க.
பெண்களுக்கு நோவா இல்லைண்ணா, பெண்களுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குது. அவருக்கு தேவையில்லாமல் அது இது அந்த கோயில் இந்த கோயிலுக்கு போயிட்டுருப்பாங்க, சிறுதேவ கோயிலுக்கு போயிட்டுருப்பாங்க. ஏம்மா வீட்டில் தான் இவ்வளோ வாய்ப்பு இருக்குது, 5 மணிக்கு எந்திரிக்கிறேன், காலை கடன் முடிச்சுட்டு உட்காந்து ஒரு 10 நிமிஷம் நான் போட்டி தோப்பு சொல்லு, திருஞான சம்பந்தரையா மாணிக்கவாசகா ராமலிங்க சாமி சொல்லு, ஒரு 10 நிமிஷம் ஓம் ராமலிங்க சாமி திருவடிகள் போட்டி, ஓம் ராமலிங்க சாமி திருவடி இருக்கணும், ஓம் மாணிக்கவாசன் திருவடிகள் போட்டி, ஓம் மாணிக்கவாசன் திருவடிகள் போட்டி, ஓம் திருஞான சம்பந்த திருவடிகள் போட்டினா சொல்லிக்கிட்டே இருந்தேன். எதுக்கம்மா கேட்குறேண்ணா, எனக்கு இந்த பாவிக்கு அந்த வாய்ப்பு இல்லையா. பல பேர் பல ஆசானங்களை சென்று கேட்டு தெரிந்து கொள்வதற்கு எனக்கு பெண் பிரிவாக கொடுத்தியே, நான் என்னையா உனக்கு பாவம் செஞ்சேன்? நான் பிள்ளையை பெற்பதும் குடும்பத்தை கவனிச்சுக்கிறதும் அன்றாட உணவு சமைக்கிறதும் என் வேலையாக இருக்குது. என் ஜென்மத்தை கடை தேட்டாக்க முடியலை, ஏதோ உத்தியோகம் பார்க்குறேன். பல ஆசானங்களை நெருங்கி பேசி அவருடைய உபதேசம் பெறுவதற்கு வாய்ப்பெல்லாம் செய்து விட்டாய். தேவையில்லை, உன் திருவடி எனக்கு இருக்கு, நீ ஓதி உன்னை அருளை செய்த திருமந்திரம் இருக்குது, திருவாசகம் இருக்குது, திருக்குறள் இருக்குது, அருள்பா இருக்குது, அதை படிக்கிறோம். படித்து அது போதும். அது ஆசானை கேட்கிறோம். பெண்கள் கேட்கிறார், பெண்கள் கேட்டுக்கிட்டு வந்து தொடர்ந்து கேட்கிறார். என்ன அதை விட வேலை என்ன வலிச்சு வலிச்சு ஊற்றுறோமா, அப்படியே சிந்துதா வேர்வை. ஒன்று நல்ல காலமெல்லாம் சாப்பிட்றோம். உணவு கொஞ்சம் சிக்கனமாக இருக்கும், ரொம்பவும் சாப்பிடக்கூடாது. காலையில் சாப்பிட்றோம், மத்தியானம் சாப்பிட்றோம், ராத்திரி சாப்பிட்றோம். சைவ உணவாக இருக்கணும், அளந்து சாப்பிட்றோம். 10 மணியும் டிவி பார்க்குறோம். பல தீய பல சிறு சிறு வெளியீடெல்லாம் படிக்கக்கூடாது. அருள்பா படிக்கிறோம், 10 நிமிஷம் அருள்பா, அரை மணி நேரம் அருள்பா படிக்கிறோம். கடவுளுக்கு கல்வி கொடுத்துருக்குறோம், அரை மணி நேரம் அருள்பா படிக்கிறோம். அது ரொம்ப லெகுவாக இருக்கும். திருக்குறள் படிக்கிறோம், ஒரு 10 நிமிஷம் படிக்கிறோம், வீழ்ந்து வணங்குறோம். திருமணம் நடக்குது, திருமணம் ஆகாத பெண்களுக்கு அது வாய்ப்பு இருக்குது. தொடர்ந்து 20 வயசில் 10 வயசில் பிடிச்சா விறுவிறுன்னு அந்த இடத்துக்கு வந்துடலாம், ஞான சித்திக்கு அவங்களுக்கு. அப்போ பெண்களுக்கு அந்த வாய்ப்பு இருக்குது. பெண்களை புறக்கணிக்க முடியுமா? ரொம்ப லெகுவாக பற்றி கொள்வார்கள். சொன்னால் பிடிச்சுவாங்க. ஏம்மா நான் ஒன்று சொல்கிறேன் கேட்குறியான்னு. என்ன ஐயா? ஒரு மெதுவாக சொல்லுமா, ராமலிங்க சாமி திருவடிகள் போன்னு சொல்லுமா. ஏற்கனவே பட்டமா வேணும், எவ்வளோ நேரப்பா பட்டா வாங்க போகிறேன். ரொம்ப லகுவா ராமலிங்க சாமி திருவடிகள் போற்றி, ராமலிங்க சாமிகளே அப்படி சொல்லுமான்னு பிடிச்சது. அருள் சனியம் பிடிச்சிக்கங்க. பிடிச்சா விறுவிறுன்னு அந்த பெண்ணு முன்னேறிட்டு வருவா. நீ பூஜை செய்ய பூஜை செய்ய எது நல்லது கெட்டது உணர்த்தப்படும்.